katthalankattuvali Kallipatti road வழி வண்டி கட்டி போறவளே வாக்கப்பட்டு போறவளே, வண்டி மாடு எட்டு வச்சு முன்னே போகுதம்மா, வாக்கப்பட்ட பொண்ணு மனம் பின்னே போகுதம்மா. வண்டி மாடு எட்டு வச்சு முன்னே போகுதம்மா, வாக்கப்பட்ட பொண்ணு மனம் பின்னே போகுதம்மா. katthalankattuvali Kallipatti road வழி வண்டி கட்டி போறவளே வாக்கப்பட்டு போறவளே, வண்டி மாடு எட்டு வச்சு முன்னே போகுதம்மா, வாக்கப்பட்ட பொண்ணு மனம் பின்னே போகுதம்மா. எட்டு மேலே எட்டு வச்சு முன்னே போகுதம்மா, பொட்டு வச்ச பொண்ணு மனம் பின்னே போகுதம்மா. தாயி விருமாயி மனசு மருகுதம்மா, உழுத புழுதி எல்லாம் ஓ முகமே தெரியுதம்மா. தங்கம் போல் நான் வளர்த்த தங்கச்சி பிரிய கண்டு கத்தாளங்காட்டுக்குள்ள காளைகளும் கதறுதம்மா. வாசப்படி கடக்கையிலே வரலையே பேச்சு, பள்ளப்பட்டி தாண்டி புட்டா பாதி உயிர் போச்சு. வண்டி மாடு எட்டு வச்சு முன்னே போகுதம்மா, வாக்கப்பட்ட பொண்ணு மனம் பின்னே போகுதம்மா. அண்ணே போய் வரவா அழகே போய் வரவா, மண்ணே போய் வரவா மாமரமே போய் வரவா, அணில்வால் மீச கொண்ட அண்ணே ஒன்ன விட்டு புலிவால் மீச வச்ச புருஷனோட போய் வரவா. சட்டப்படி ஆம்பளைக்கு ஒத்த இடம் தானே, தவளைக்கும் பொம்பளைக்கும் ரெண்டு இடம் தானே. வண்டி மாடு எட்டு வச்சு முன்னே போகுதம்மா, வாக்கப்பட்ட பொண்ணு மனம் பின்னே போகுதம்மா. எட்டு மேலே எட்டு வச்சு முன்னே போகுதம்மா, பொட்டு வச்ச பொண்ணு மனம் பின்னே போகுதம்மா. nee varuvaai ena naan இருந்தேன், ஏன் மறந்தாய் என நான் அறியேன். nee varuvaai ena naan இருந்தேன், ஏன் மறந்தாய் என நான் அறியேன். கண்கள் உறங்கவில்லை, இமைகள் தழுவவில்லை, அமைதி இழந்த மனம் எதையும் நினைக்கவில்லை. வாராயோ nee varuvaai ena naan இருந்தேன், ஏன் மறந்தாய் என நான் அறியேன். அடிதேவி உந்தன் தோழி ஒரு தூதானால் இன்று, இரவெங்கே உறவெங்கே உனை காண்பேனோ என்றும். அமுத நதியில் என்னை தினமும் நனைய விட்டு, இதழை மறைத்து கொண்ட இளமை அழகு சிட்டு, தனிமை மயக்கம் தனை விரைவில் தணிப்பதற்கு வாராயோ nee varuvaai ena naan இருந்தேன், ஏன் மறந்தாய் என நான் அறியேன். nee varuvaai ena naan இருந்தேன். ஒரு மேடை ஒரு தோகை அது ஆடாதோ கண்ணே, குழல் மேகம் தரும் ராகம் அது நாடாதோ என்னை. சிவந்த முகத்தில் ஒரு நகையை அணிந்து கொண்டு, விரிந்த புருவங்களில் அழகைச் சுமந்து கொண்டு, எனது மடியில் ஒரு புதிய கவிதை சொல்ல வாராயோ nee varuvaai ena naan இருந்தேன், ஏன் மறந்தாய் என நான் அறியேன். nee varuvaai ena naan இருந்தேன். அடிதேவி உந்தன் தோழி ஒரு தூதானால் இன்று, இரவெங்கே உறவெங்கே உனை காண்பேனோ என்றும். அமுத நதியில் என்னை தினமும் நனைய விட்டு, இதழை மறைத்து கொண்ட இளமை அழகு சிட்டு, தனிமை மயக்கம் தனை விரைவில் தணிப்பதற்கு வாராயோ nee varuvaai ena naan இருந்தேன், ஏன் மறந்தாய் என நான் அறியேன். nee varuvaai ena naan இருந்தேன், ஏன் வந்தாய் என நான் அறியேன்.